அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தேய்பிறை சஷ்டி என்று அனைவரும் சொல்ல வேண்டிய வலிமையான பரம்பொருள் ஸ்ரீ முருகன் மந்திரங்களை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான விரதங்களில் ஒன்றுதான் தேய்பிறை சஷ்டி விரதம். தேய்பிறை சஷ்டி விரதம் இருந்து பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு அவரது அருள் முழுமையாக கிடைக்கும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானின் அருளை எளிதாக பெறக்கூடியதற்கு சஷ்டி விரதம் இருக்கும் நாளில் சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து மனமுருக வழிபட்டால் அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான நாள் என்றால் அது சஷ்டி திதி 6ஆம் திதியாக வரும் தேய்பிறை சஷ்டியாகும். ஆறுமுக பெருமானுக்கு உரியதாக சொல்லப்படும் முருகப்பெருமானின் அருளை பெற விரும்புபவர்கள் குழந்தை பாக்கியம், திருமணம் பாக்கியம் மற்றும் வேலைவாய்ப்பு வேண்டுதல்களை நிறைவேற வேண்டும் என்பவர்கள் சஷ்டி நாட்களில் விரதம் இருந்து பரம்பொருள் கந்தபிரானை வழிபடுவது சிறப்பம்சம். தேய்பிறை சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பரம்பொருள் முருகப்பெருமானின் படத்திற்கு சுத்தமாக அலங்காரம் செய்து செவ்வரளி மலர்களால், சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி வைத்து மனதார முருகப்பெருமானை வேண்டி விரதத்தை துவங்க வேண்டும். முடிந்தவர்கள் நாள் முழுவதும் உபவாச விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடலாம் அல்லது எளிமையாக பால் பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் அல்லது முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லிபடி இருக்க வேண்டும். மாலை வேளையில் 6 மணிக்கு பிறகு வீட்டில் நெய் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். முக்கியமாக தேய்பிறை சஷ்டி என்று சொல்ல வேண்டிய மந்திரங்களாக ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை சொல்லுவதால் நம்முடைய வீட்டில் அனுதினமும் பாதுகாப்பு மற்றும் முருகன் அருள் கிடைக்கும். அதாவது எதிரிகளுடைய தொந்தரவு, பங்காளிகளுடைய பிரச்சனை அனைத்தையும் ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். முக்கியமாக நம்முடைய வீட்டில் நாம் இருக்கும்போது எவரும் நம்மை அண்டாமல், அதாவது தீய சக்திகள் நம்மை அண்டாமல் இருக்க ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை சொன்னால் நமக்கு பாதுகாப்பு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக ஓம் சண்முகாய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் நம்முடைய அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அதிகமாக இருக்கும். முக்கியமாக வீட்டு குழந்தைகள் கல்வியில் நன்கு தேர்ச்சி பெற்று முழு முதற் கடவுள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் கல்வியில் சிறந்து விளங்கி அந்த முருகப்பெருமானை போல அழகாகவும் அறிவாகவும் ஞானம் பெற்றும் மாபெரும் வளர்ச்சி அடைய இந்த ஓம் சண்முகாய நமக என்னும் மந்திரம் மாபெரும் சிறப்பு மிக்க மந்திரமாகவே இன்றளவும் பார்க்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக ஓம் முருகனே நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் நமக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து தடைகளும் நீங்கி அனைத்து செல்வங்களும் நமக்கு சேர்ந்து அதிகப்படியான செல்வ செழிப்போடும் பால் பழமும் அனைத்தும் நமக்கு கிடைத்து மாபெரும் வளர்ச்சியடைய மாபெரும் மந்திரமாக ஓம் முருகாய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் அனைத்தும் நமக்கு வெற்றியே கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக வேலவா வேலவா வெற்றி என்று சொல்லுவதன் மூலம் நாம் எந்த தொழிலை தொட்டாலும் அதற்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். எந்த வேலையில் செய்து நாம் பணம் சம்பாதிக்கலாம், அந்த தொழிலில் இறங்கலாமா இந்த தொழிலில் இறங்கலாமா என்று கஷ்டப்பட்டு பாதித்துப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லாமே அந்த வேலவனே துணை என்று கொண்டு வேலவா வேலவா என்று முழு முதற்சாக மனதில் நினைத்தபடி அந்த தொழிலை செய்வதன் மூலம் நமக்கு வெற்றி வாகை கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக இதனை மனதில் நினைத்து கொண்டு எவர் ஒருவர் வேலவா வேலவா என வேண்டிக் கொண்டு எதை செய்தாலும் அது கண்டிப்பாக வெற்றியில் முடியும் என்பது நம்பிக்கையாகும். அடுத்த மந்திரமாக ஓம் குமராய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் நம்முடைய உடம்பில் இருக்கும் பேணி, அதாவது பகை பிணி பேணி அனைத்தையும் கண்டிப்பாக நீக்கி நமக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும். நோய்வாய்ப்பட்டு கொண்டிருப்பவர்கள் ஒரு மனதாக மனதில் முடிவெடுத்து கொண்டு முருகனையே நினைத்து கொண்டு ஓம் குமாராய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் அனைத்து மகிழ்ச்சியே கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக ஓம் கந்தாய நமக என்னும் சொல்வதன் மூலம் ஒரு குழந்தை எவ்வளவு பயத்தில் வாடிக்கொண்டிருந்தாலும் கந்தபுரானை நினைத்து ஓம் கந்தாய நமக எனும் மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அனைத்தையும் வலிமை பெற்று, முக்கியமாக வலிமை பெற்று எந்த குழந்தையும் வீட்டில் விளையாடாமல் வீட்டிலேயே முடங்கி கொடுக்கும் குழந்தைகள் கூட உற்சாகமாக எழுந்து விளையாடக்கூடும் அற்புதம் வாய்ந்த அந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் அனைத்தும் நமக்கு வெற்றியும் மற்றும் உற்சாகம் வலிமை அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த மந்திரத்தை மனமுருக ஓம் கந்தாய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் அனைத்தும் சுபிட்சமாகும். அடுத்ததாக ஓம் சுப்பிரமணியாய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் அனைத்திலும் கண்டிப்பாக அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். முக்கியமாக எந்த தொழில் செய்தாலும் தொழில் தடை ஏற்பட்டு அந்த தொழில் மாபெரும் நஷ்டத்தை அனுபவிப்பீர்கள். ஆனால் உங்கள் குடும்பம் மன நிம்மதியை இழந்து தவித்து கொண்டிருக்கும் போது முழு மனதாக ஓம் சுப்பிரமணியாய நமக எனும் மந்திரத்தை சொல்லுவதன் மூலம் அனைத்து தடைகளும் நீங்கி நமக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். தடை எந்த தொழிலை தொடங்கினாலும் தடை என்பது வந்து கொண்டே இருக்கும். எந்த தொழிலை தொடங்க வேண்டுமானாலும் செல்வம் ஒரு தடையாக இருக்கும். தடைகளை உடைத்தெறியும் ஒரு மாபெரும் மந்திரமாக முருக மந்திரமான ஓம் சுப்பிரமணியாய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் அனைத்தும் விலகும். அடுத்த மந்திரமாக ஓம் வேலாயுத ஓம் வேலாயுதாய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் உங்களுடைய தொழிலில், அதாவது நஷ்டமும் இல்லாமல் லாபமும் இல்லாமல் ஒரு மந்தமாக சென்று கொண்டிருக்கும் எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், வேகமாக அசுர வேகமாக வளர்ச்சி அடைய இந்த ஓம் வேலாயுதாய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் அனைத்து நமக்கு வளர்ச்சி ஏற்படும். பொழிற் வளர்ச்சி, தொழிற் வளர்ச்சி, அனைத்திலும் வளர்ச்சி ஏற்படும். கண்டிப்பாக ஒரு வீட்டு வேலை செய்ய தொடங்க முடியாமல் பணம் இல்லாமல் இருந்தால், அந்த வீடு அப்படியே வளராமல் விட்டு கொண்டிருந்தாலும் ஓம் வேலாயுதாய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் எந்த பணியாக இருந்தாலும் அது வேகமாக வளர்ச்சி அடைந்து மாபெரும் லாபத்தை ஈட்டித் தரக்கூடும் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக ஓம் சுவாமிநாதாய நமக எனும் முருகன் மந்திரத்தை இந்த தேய்பிறை சஷ்டி நாட்களில் சொல்லி மனமுருக வேண்டியதன் மூலம் அந்த முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அருளாசி நமக்கு கிடைத்து விட்டால் அனைத்தும் நமக்கு வெற்றியே தந்தருளும் என்பது ஐதீகமாக. முக்கியமாக அனைத்திலும் வெற்றி பெற இந்த முருகன் மந்திரமான ஓம் சுவாமிநாதாய நமக எனும் மந்திரத்தை கண்டிப்பாக பாடினால் அனைத்து நமக்கு வெற்றியே கிடைக்கும். அடுத்ததாக ஓம் சரவண பவஸ்ரீ முருகனே நமக எனும் மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலம் நம் வீட்டில் அளவில்லாத பாதுகாப்பும், ஒருவருக்கு படுத்த உடனே வீட்டில் தூக்கம் என்பது வராது, அதனால் தத்தளித்து கொண்டிருப்பார். ஏதேனும் தீய சக்தி நம்மை தாக்கிவிட்டதோ, எந்த வீட்டில் நோய் நொடி அனைத்தும் வந்து நம்மை ஒரு பணக்கஷ்டத்தில் மூழ்கடித்து வீட்டில் இருக்கவே பயமுறுத்துகின்ற போதெல்லாம் ஓம் சரவண பவ ஸ்ரீ முருகாய நமக எனும் மந்திரத்தை சொல்வதன் மூலம் அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக இந்த மந்திரங்களை அனைத்தையுமே அல்லது நம்முடைய தேவைக்கேற்ப தேய்பிறை சஷ்டி நாளில் மட்டுமின்றி தினமும் சொல்லி வரலாம். இவற்றை முக்கியமாக 108 என்ற எண்ணிக்கையில் சொன்னால் மாபெரும் வளர்ச்சி அடைவீர்கள். முடியாதவர்கள் கண்டிப்பாக 21 முறையாவது சொன்னால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிப்பதன் மூலம் மனம், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடைவதுடன் பரம்பொருள் முருகப்பெருமானிடம் நேரடியாக சரணடைய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமாக முருகப்பெருமானின் குணநலங்களான ஞானம், பலம், உற்சாகம், குணங்கள் நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். தடைகள் விலகி எடுத்த காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த மந்திரங்களை கண்டிப்பாக தேய்பிறை சஷ்டி நாட்கள் தான் சொல்ல வேண்டும் என எந்த கட்டாயமும் கிடையாது. எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போதெல்லாம் சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு முன்பு விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரங்களை சொல்வதன் மூலம் அனைத்தும் சிறப்பு மிக்கமாக இருக்கும். முக்கியமாக எந்த நாட்கள் வேண்டுமானாலும் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை முக்கியமாக மனதில் நினைக்கக்கூடிய வருத்தங்களை தேய்பிறை சஷ்டி நாட்களில் சொன்னால் அவ்வளவும் இனிதாக நடைபெறும். முக்கியமாக இந்த மந்திரங்களை கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்கள் இந்த மந்திரங்களை சொல்வது மாபெரும் சிறப்பு மிக்கது என இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.